நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள்.
நிலக்கோட்டை பூ சந்தையில் ரூபாய் பனிரெண்டு லட்சம் செலவில் பிரம்மாண்டமாக தயாரான ட்ரை ஃப்ரூட் மாலைகள் திருச்செந்தூர் கோவில் கும்பாபிஷேக விழாவிற்கு அனுப்பப்படுகிறது. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை பூ சந்தையில் ரூபாய் பனிரெண்டு லட்சம் செலவில் பிரம்மாண்டமாக ட்ரை ஃப்ரூட் மாலைகள் தயார் செய்யப்பட்டு திருச்செந்தூர் கோவில் கும்பாபிஷேக விழாவிற்கு அனுப்பப்படுகிறது. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையை சுற்றியுள்ள சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட கிராமங்களில் மல்லிகை, பிச்சிப்பூ, முல்லை, சம்மங்கி, கனகாம்பரம், ரோஜா உள்ளிட்ட பல்வேறு பூக்கள் பயிரிட்டு விவசாயம் அதிகளவில் நடைபெறுகிறது. இங்கு தயாராகும் பூ மாலைகள் சிங்கப்பூர், மலேசியா, துபாய் போன்ற வெளிநாடுகளுக்கு பெருமளவில் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. மேலும் கோவில் திருவிழாக்களும் திருமண விசேஷங்களுக்கும் மாலைகள் இங்கிருந்து அதிகளவில் தயார் செய்து அனுப்பப்படுகிறது. வரும் ஏழாம் தேதி திருச்செந்தூர் முருகன் கோவில் கும்பாபிஷேக விழாவிற்கு உலர் பழங்களால் ஆன மாலை செய்ய பக்தர் ஒருவரால் ஆர்டர் செய்யப்பட்டது. நிலக்கோட்டையை சேர்ந்த பூ வியாபாரி ஆறுமுகம் என்பவர் ட்ரை ஃப்ரூட் மாலைகளை கடந்த பத்து நாட்களாக சுமார் நூற்று ஐம்பது பேரை வைத்து வேலை செய்து ரூபாய் பனிரெண்டு லட்சம் செலவில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாலைகள் தயார் செய்துள்ளார். சுமார் நான்கு அடி முதல் பனிரெண்டு அடி உயரம் கொண்ட இருநூறுக்கும் மேற்பட்ட மாலைகளில் முழுக்க முழுக்க பிஸ்தா, முந்திரி, பாதாம், ஜெர்ரி, கருப்பு திராட்சை போன்ற சத்துமிக்க உலர்பழங்களை சீராக வடிவமைத்து தயார் செய்துள்ளார். இந்த மாலை தயார் செய்யும் பணியில் ஈடுபடும் பணியாளர்கள் பயபக்தியுடன் தயார் செய்து வருகின்றனர். இந்த மாலை செய்வது இந்த பகுதியில் செல்லும் மக்கள் ஆர்வத்துடன் பார்த்து சென்றனர்.